லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதநாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஆறாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வாருடைய பெரிய திருமொழியிலே எட்டாம் பத்திலே வரக்கூடிய ஒன்பதாம் திருமொழியுடைய ஐந்தாவது பாசுரம் எழுநூத்தி எண்பத்தி ஐந்தாவது பெரிய திருமொழி பாசுரம் திருக்கண்ணபுரம் பாசுரத்திலே எண்பத்தைந்து. இது தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் ரிஷிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமான வேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நெஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனல் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியன் வினையை துணித்தொழ வேணும் துணிந்து. இதோ பெரிய திருமொழி பாசுரம் எழுநூத்தி எண்பத்தி ஐந்து. வந்தாய் என் மனத்தே வந்து நீ புகுந்த பின்னை எந்தாய் போயறியாமையாய் இதுவே அமையாதோ கொந்தார் பைம்பொழு பைம்பூ பைம்பொழில் சூழ் குடந்தை கிடந்து உகந்த மைந்தா உன்னை என்றும் மறவாமை பெற்றேனே. திருக்கண்ணபுரம் தான் சென்ற பாசுரத்திலே திருக்கடிகையை அனுபவித்தார், சோழிங்கபுரத்தை அனுபவித்தார். இந்த பாசுரத்திலே குடந்தை பெருமாளை அனுபவிக்கிறார். எப்படிப்பட்ட குடந்தை என்று சொல்லுகிறார்? கொத்துக்கள் நிரம்பிய பரந்த சோலைகளால் சூழப்பட்ட திருக்குடந்தையாம் அந்த திருக்குடந்தை. அதிலே சாய்ந்து அருளி இருக்கிற ஆறாமுதனை சுந்தரனை என்னுடைய மனதிற்குள் நீ வந்து புகுந்தாய், நான் பெற்ற பேரு என்ன என்று இந்த பாசுரத்திலே சொல்லி சொல்லி மகிழ்கிறார் நன்றி உணர்வோடு ஆழ்வார். உன்னை மறவாமல் இருக்க நான் பெற்ற பேருதான் என்ன என்று சொல்கிறார். என் மனத்தே வந்து நீ புகுந்த பின் எந்தாய் போயறியாய் என்று ஒரே வாக்கியமாக இதை சொல்லியிருக்கலாம். மனதிற்குள் வந்தாய், போவதற்கு வழி தெரியாமல் இங்கேயே இருக்கிறாய் என்று ஒரே வார்த்தையாக சொல்லலாமே. ஆனால் முதலிலே வந்தாய் என்று சொல்லுகிறார். அப்படி என்னவென்றால் தனக்காகவே அவர் வந்ததாக தனிப்பட தன்னுடைய ஆனந்தம் விளங்குமாறு சொல்லுகிறார். என் மனதில் வந்து முதலிலே வந்தாய், நீ வந்த பின்னால் போகாமல் இங்கேயே இருக்கிறாய். பரமபதம், திருப்பாற்கடல் போன்ற அசாதாரணமான ஸ்தலங்களை விட்டு இந்த இடத்திற்கு வந்தாய். என் மனத்துக்குள் வந்து நீ புகுந்த பின்னை வந்த இடத்திலும் கூட ஞான அனுஷ்டானங்களில் சிறந்த யோகிகள் மனதை தேடி ஓடாமல் நாயினும் கடையே நான் என்னுடைய மனதை தேடி பிடித்து வந்து புகுந்த பின்பு போகாமல் இங்கேயே இருக்கிறாய். இனிய இடங்களிலே சுகமாக இருக்க வேண்டும் என்பதை நினைத்து விட்டு என்னுடைய அழுக்கப்பட்ட நெஞ்ச சிறையிலே வந்து கிடப்பானே, என்னுடைய நெஞ்சத்தை விட்டு போகாமல் இருக்க நினைக்கிறாயே என்று சொல்லி எப்படிப்பட்ட பாக்கியம் எனக்கு, இதற்கு மேல ஒரு பாக்கியம் எனக்கு வேணுமோ அப்படின்னு ஆழ்வார் கேட்கிறார். சௌரிராஜ பெருமானை தான் அனுபவித்து வருகிற ஆழ்வாருடைய திருவுள்ளம் திடீரென்று திருக்குடந்தையில் இருக்கக்கூடிய ஆறாமதுடைய பக்கத்திலே சென்று சேர, ஆராவமுத பெருமாளே, நீர் உம்முடைய பேராக என்னுடைய நெஞ்சிலே வந்து புகுந்தாலும் ஆவியன் மறந்து போவேன் ஒழிய அப்படி மறந்து ஒழிகையின்றி என்னன்றி செய்தோனோ என்று என் நெஞ்சில் திகழ்வதுவே என்று போல நன்றி பாராட்ட பெற்றேனே. உன்னையே நான் நினைத்து நன்றி பாராட்டுவதற்கு வாய்ப்பாக நீ என்னுடைய நெஞ்சத்திற்குள் நீயாக வந்து புகுந்து கொண்டு ஏதோதோ நல்ல இடங்கள் இருக்கு அங்கெல்லாம் போகாமல் அழுக்குப்பட்டு என்னுடைய நெஞ்சுக்குள்ளே இருக்கிறாயே, இதற்கு நான் என்ன பேறு பெற்று விட்டேன், என்ன நன்றி கடப்படுவேன் உனக்கு என்று சொல்லி தான் அனுபவிக்கிற சந்தோஷத்தை ஆனந்தத்தை பற்றி விளக்குகிறார் இந்த பாசுரத்திலே. பெருமாளாகவே வந்து அவருடைய மனத்திற்குள் புகுந்து நீங்காமல் மனதிலேயே இடம் பெற்றிருக்கிறார் பெருமாள் என்று சொல்லுகிற பாசுரம் இந்த பாசுரம். திருக்குடந்தையை அனுபவிக்கிறார் திருக்கண்ணபுரத்திலிருந்து ஆழ்வார். மீண்டும் ஒரு முறை பாசுரம். வந்தாய் என் மனத்தே வந்து நீ புகுந்த பின்னை எந்தாய் போயறியாய் இதுவே அமையாதோ கொந்தார் பைம்பொழில் சூழ் குடந்தை கிடந்து உகந்த மைந்தா உன்னை என்றும் மறவாமை பெற்றேனே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்தியார்த்தனாவா பிரகதேசுபாவாது கரோமியத்த சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயை சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தினுடைய இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள்வதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வாத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.